அடிமாட்டு விலைக்கு டிரைவரே இல்லாமல் ஓடும் ஆட்டோ. ஒமேகா சக்கி நிறுவனம் உலகிலேயே முதல் முறையாக டிரைவர் இல்லாமல் இயங்கும் 3 சக்கர வாகனத்தை வடிவமைத்து சாதனை படைத்துள்ளது. அதுவும் வெறும் 4 லட்சத்துக்கு இந்த வாகனத்தை விற்பனைக்கு கொண்டு வந்துள்ளது. இது பலரையும் ஆச்சரியப்படுத்தியுள்ளது. ஆட்டோ டிரைவர்களுக்கு வசதியாக இந்த வாகனம் இயங்கும்படி வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் எலக்ட்ரிக் வாகன செக்டாரில் இன்று ஒரு புதிய சாதனை படைக்கப்பட்டுள்ளது. ஒமேகா சிக்கி மொபிலிட்டி நிறுவனம் இந்தியாவில் முதல் ஆட்டோமேட்டிக் எலக்ட்ரிக் 3 சக்கர வாகனத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த வாகனத்திற்கு சுவயம் காத்தி என பெயர் வைத்துள்ளதாக இந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த வாகனம் வெறும் 4 லட்சத்திற்கு அறிமுகமாகியுள்ளது. இந்த வாகனம் கமர்ஷியல் பயன்பாட்டுக்கு ஏற்றவாறு வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த வாகனத்தை அந்த நிறுவனம் AI தொழில்நுட்பத்தில் ஆட்டோனமி சிஸ்டத்தில் இயங்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த வாகனம் டிரைவர் இல்லாமல் குறைந்த தூரம் பயணிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக airport, smart campus, industries park, gated community ஆகிய பகுதிகளுக்கு இந்த வாகனத்தை டிரைவர் இல்லாமல் இயக்க முடியும். இதற்காக இந்த வாகனத்தில் ப்ரீ மேப் செய்யப்பட்டு பாதுகாப்பிற்காக எந்த ரூட்டில் பயணம் செய்ய வேண்டும் என திட்டமிட்டு அந்த ரூட்டில் வாகனம் பயணம் செய்யும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்தியா போன்ற அதிக ஜனத்தொகை கொண்ட நாடுகளில் அதிக போக்குவரத்து நெருக்கடி மற்றும் லாஸ்ட் மைல் கனெக்டிவிட்டி பெரிய சவாலாக உள்ளது. இதற்கு இந்த வாகனம் ஒரு தீர்வாக அமையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு வெளியான மெக்மின்சே ரிப்போர்ட்டின் படி உலகில் ஆட்டோமேட்டிக் வாகன மார்க்கெட் மிகப்பெரிய அளவில் வளரும் என்றும் 2023ஆம் ஆண்டு 620 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவில் இதன் வளர்ச்சி இருக்கும் என கூறப்பட்டுள்ளது. அதற்கு இந்த வாகனம் முதல் படியாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வாகனம் நிச்சயம் மிகப்பெரிய வளர்ச்சியும் விற்பனையும் பெறும் என எதிர்பார்க்கலாம். இந்த வாகனத்தில் உள்ள ஆட்டோமேட்டிக் தொழில்நுட்பத்தில் வாகனம் இயங்கும் போது 12 கிலோமீட்டர் வேகத்தில் தான் வாகனம் பயணிக்கும். வாகனம் பயணிக்கும் போது 6 மீட்டர் தூரத்தில் ஏதாவது தடை இருந்தால் அதை கவனித்து சுதாரித்து கொண்டு தனது பாதையை மாற்றிக்கொள்ளும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இந்த தொழில்நுட்பத்திற்காக 1.5 மில்லியன் அமெரிக்க டாலர் செலவிடப்பட்டுள்ளதாக அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது.